பாஜக பாசிச மதவெறி கட்சினா திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதி, சமத்துவம் பேசுற கட்சி. இந்தியாவுக்கு எப்படியோ தெரியாது, தமிழ்நாட்டுக்கு எப்போதும் தேவை சமூக நீதியும் சமத்துவம் தான். 1967-ல இருந்து இந்த சமூக நீதியும் சமத்துவம் தான் தமிழ்நாட்டை கல்வி, பொருளாதாரம், சுகாதாரம்னு இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமா மாத்திருக்கு. பள்ளிக்கல்வி, உயர்கல்வின்னு எந்த இண்டெக்ஸ் எடுத்து பார்த்தாலும் தமிழ்நாடு இந்தியாவில் முதல் 3 இடங்கள்ல இருக்கும். அப்படி இருக்கும்போது சனாதானம், சாம்பார் சாதம்னு பிற்போக்கு கொள்கைகளை பேசும் பாசிச பாஜகவுக்கு என்ன இவனுங்க நமக்கு ஆப்போசிட்டா சமூக நீதி, சமத்துவம்னு வளர்ந்துகிட்டே போறானுங்கன்னு மூக்கு வேர்க்க தானே செய்யும். அதுக்கு பழி வாங்குறேன்னு தான் கடந்த 10 வருஷமா பாஜக கையில் எடுத்த ஆயுதம் தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நிதியை தராம இழுத்தடிச்சு ஏமாத்துறது. சினிமாவில் யாரையாச்சும் பழிவாங்க சோறு தண்ணி இல்லாம 2 நாள் போடு, தன்னால வழிக்கு வருவான்னு டயலாக் வரும். அதை நிஜத்துல நிதியை நிறுத்து வழிக்கு கொண்டு வரலாம்னு 8 கோடி பேர் இருக்கும் ஒரு மாநிலத்துக்கே செய்யுது பாசிச பாஜக. வெள்ளம் வந்தா நிதி இல்ல, மெட்ரோ பணிகளுக்கு நிதி இல்ல, வரி பங்கீடு கொடுக்க நிதி இல்ல, பட்ஜெட்ல ஒதுக்க நிதி இல்ல. அந்த வரிசையில இப்ப பள்ளி கல்வித்துறைக்கான நிதியை நிறுத்தி வச்சிருக்கு ஒன்றிய பாசிச பாஜக அரசு. ஊருக்கு 2ன்னு modi போட்டோவை போட்டு PM ஸ்ரீ பள்ளிகளை நடத்திட்டு வருது பாசிச பாஜக. அப்படி தமிழ்நாட்டில் இருக்கும் PM ஸ்ரீ பள்ளிகள்ல தேசிய கல்விக் கொள்கையை முழுமையாக அமல்படுத்தினால்தான் சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் நிதியை வழங்குவோம்னு மிரட்டல் வேலையில இப்ப இறங்கியிருக்காங்க. PM ஸ்ரீங்கிறது வேற, அரசு பள்ளிகளுக்கு நிதி வழங்கும் சமக்ரா சிக்ஷாங்கிறது வேற. அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனா அதுக்கு ஒத்துக்கிட்டாதான் இதுக்கு நிதின்னு தமிழ்நாட்டை வெளிப்படையா Blackmail பண்றாங்க. தமிழ்நாட்டுல மொத்தம் 37,555 அரசு பள்ளிகள் இருக்கு. அதுல 53 லட்சம் மாணவர்கள் படிக்கிறாங்க. 2.25 லட்சம் ஆசிரியர்கள் வேலை பார்க்கறாங்க. இவங்களுக்கான செலவுகளுக்கு தான் 2024-25 ஆண்டுக்குன்னு 3,586 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுச்சு. இதுல ஒன்றிய அரசின் பங்கு ரூபாய் 2,152 கோடி. 2024-25 கல்வியாண்டு தொடங்கி 3-4 மாதங்கள் ஆகிட்ட நிலையில ஒத்த பைசா இதுவரைக்கும் ஒன்றிய அரசு கொடுக்கல. அந்த பணத்தை வச்சுதான் கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் சேர்க்கப்பட்ட மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் செலுத்தணும், ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், பயிற்சிகள் வழங்கணும், அன்றாட பள்ளி தேவைகளை நிறைவேற்றணும், மாணவர்களுக்கான உபகரணங்கள் கொடுப்பதுன்னு எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யணும். இப்ப பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா 53 லட்சம் மாணவர்களை என்ன செய்யலாம்? படிக்க வேணாம், வீட்டுக்கு போக சொல்லுங்கன்னு சொல்லுதா ஒன்றிய அரசு? 2.25 லட்சம் ஆசிரியர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கலனா அவங்க குடும்பங்கள் என்ன செய்யும்? இந்த ஆண்டு ஒன்றிய பட்ஜெட்ல 1245 பள்ளிகளை மட்டுமே நடத்தும் கேந்திரிய வித்யாலயாவுக்கு ரூபாய் 8,364 கோடியை ஒதுக்கியிருக்கு ஒன்றிய அரசு. அதே நேரம் இந்தியா முழுவதும் உள்ள 14 லட்சம் பள்ளிக்கூடங்களுக்கும் சேர்த்து சமக்ரா சிக்ஷா திட்டத்துக்கு வெறும் 37,500 கோடி மட்டும்தான் ஒதுக்கியிருக்கு. அப்படி ஒதுக்குன சொற்ப நிதியையும் ஒதுக்காம மாநிலங்களை Blackmail பண்ணுது modi அரசு. சரி, என்ன Blackmail பண்றாங்க? புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கோங்கிறாங்க. என்ன இருக்கு அந்த புதிய கல்விக் கொள்கையில? புதிய கல்விக் கொள்கை 2020 வெளியிட்டப்பவே அதுல தங்களின் பரிந்துரைகளில் 60-70% இடம் பெற்றுள்ளதா RSS அமைப்பு சொன்னுச்சு. அப்படி RSS பரிந்துரைத்த பிற்போக்கு சனாதன கொள்கைகளை கொண்டது புதிய கல்விக் கொள்கை. ஒன்றிய அரசு வசம் ஏற்கனவே CBSEன்னு ஒரு கல்வி முறை இருக்கு. அதோட லட்சணம் என்னன்னா, குரங்கிலிருந்து மனிதன் உருவானான்ங்கிற பரிணாம வளர்ச்சி கோட்பாட்டை பாடப்புத்தகத்திலிருந்து நீக்கிட்டாங்க. பரிணாம வளர்ச்சி பாடத்துக்கு பதிலா பரம்பரைகள்னு ஒரு பாடத்தை திணிச்சிருக்காங்க. 12ஆம் வகுப்பு பாடத்திட்டத்திலிருந்து முகலாயர்கள் பத்தின பகுதியை முழுசா நீக்கிட்டாங்க. இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பத்தின எல்லா குறிப்புகளையும் நீக்கிட்டாங்க. காரணம், அவர் ஒரு இஸ்லாமியர். ஒட்டு மொத்தமா இஸ்லாமியர்களை இந்திய வரலாற்றிலிருந்தே அப்புறப்படுத்த தொடங்கியிருக்கு ஒன்றிய அரசு. இந்தியாவில் சோசலிஸ்டுகள் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் எழுச்சி, சுதந்திரத்திற்கு பிந்திய இந்தியாவில் காங்கிரசின் ஆட்சின்னு எதிர்கட்சிகள் பத்தின எல்லா தலைப்புகளையும் எடுத்துட்டாங்க. 10ஆம் வகுப்பு பாடத்திட்டத்திலிருந்து ஜனநாயகம் மற்றும் பன்முகத்தன்மை, ஜனநாயகத்தின் சவால்கள் போன்ற பகுதிகளும், 8ஆம் வகுப்பு பாடத்திட்டத்திலிருந்து தேச துரோகம் குறித்த பகுதியும் நீக்கப்பட்டிருக்கு. 12ஆம் வகுப்பு அரசியல் அறிவியல் பாடப்புத்தகத்துல குஜராத் கலவரம்ன்ற தலைப்பையே மொத்தமா தூக்கிட்டாங்க. நாட்டிலேயே முதல் முறையா அதிகாரப்பூர்வமா தேசிய கல்விக் கொள்கை கர்நாடகத்துல பாஜக ஆட்சியில் இருக்கும்போதுதான் அமல்படுத்தப்பட்டுச்சு. தேசிய கல்விக் கொள்கையை அமைப்பதற்கு கர்நாடகா பாஜக அரசு அமைச்ச குழுவின் அறிக்கையில நியூட்டன் மீது ஆப்பிள் விழுந்ததும் பிதாகரஸ் தியரமும் போலி செய்திகள்னும் இவையெல்லாம் வேதகால கணிதத்திலேயே இருப்பதாகவும் சொல்லப்பட்டுச்சு. அப்ப முழுக்க முழுக்க அறிவியல் கருத்துக்களை புறந்தள்ளிட்டு வர்ணாசிரம குலக்கல்வி திட்டத்தை, பாஜக RSS சித்தாந்தத்தை நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க பாக்குறாங்க. NCERT பாடப்புத்தகத்துல இது மாதிரியான சங்கி கருத்துக்களை திணிக்கிறத கடுமையா எதிர்த்த இந்தியாவை சேர்ந்த 1800 விஞ்ஞானிகள், அறிவியல் ஆசிரியர்கள் மற்றும் கல்வியாளர்கள் ஒன்றிய அரசிற்கு கண்டனம் தெரிவித்து கடிதம் எழுதினாங்க. அந்த சனாதன கல்வி முறையை தான் இப்ப தமிழ்நாட்டுக்குள்ளேயும் திணிக்க பாக்குது ஒன்றிய அரசு. அதுக்கு நிதியே தரலனா கூட பரவாயில்ல, புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டோம், கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டோம்னு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. கட்சிகளின் கொள்கை வேற, அரசு நிர்வாகம் வேற. திமுக கடவுள் மறுப்பு கொள்கையை கொண்ட இயக்கம். அதுக்காக ஆட்சிக்கு வந்து எல்லா கோயில்களையும் இடிப்பேன்னு சொன்னா அது எப்படி சரியாகும்? அது சர்வாதிகாரம். ஆனா பாசிச மதவெறி பாஜக இன்னைக்கு ஆட்சியில இருந்துகிட்டு பாசிச மதவெறி சர்வாதிகாரத்தை தான் ஒட்டுமொத்த இந்திய மக்கள் மேலையும் திணிக்குது. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.